வந்தான்
எப்படியா பையன் முட்டி போட்டுனே போகணும், முட்டில ரத்தம் ஓய்வணும்.
யாரு?
அன்று செய்திங்க பாரு, ராஜ்யசபையில மத்திய மதி குழந்தை எங்க அப்பா முட்டி போட்டு போனாங்க பாரு, அதே மாதிரி இங்கிருந்து முட்டி போட்டுக்கினே போவான் எடுத்த வரைக்கும். போடு முட்டி, போடு முட்டி, போடு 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 போட்டுனே போ.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏறிடும் ஏறிடவே கர்ணன், ஏறிடும் ஏறிடவே கர்ணன். அகில தேசத்தையாலும் அதிகார கண்ணராஜே, அங்கே தேசத்தையாலும் அதிகார கண்ணராஜே, அங்கே தேசத்தையாலும் அதிகார கண்ணராஜே, அங்கே தேசத்தையாலும் அதிகார கண்ணராஜே, அதிகார அதிகார அதிகார. ரணகலத்துக்கு வந்துட்டோம். பூம மூஞ்சி பையன் தர்ம எங்கறான் தெரியல, அவனை அடிச்சு ரத கொம்பு ரத கொடி கம்பத்துல கட்டணும்.
ஆமா.
எங்கறான் தெரியல. ஏய் ஊம மூஞ்சி பையன், டேய் தர்மா,
தோ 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 தர்மர்
மாதிரி
டேய் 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 தர்மா,
தோக்குறா பாரு.
வா.
சண்டைக்கு வாடா டேய், ஊம மூஞ்சி பையா டேய்,
எட்டவா புத்தி விஷயம் விடியா.
டேய் சண்டைக்கு வாடா டேய், வாடா வாடா சண்டைக்கு வாடா, சண்டைக்கு வாடா, சண்டைக்கு.
இப்படி வா, இப்படி வாங்க, வாடாங்க, இங்க வா, இங்க வாடிங்க, நில்லு, நில்றா.
முதல்ல நாய்
யார யார பிடிக்க வந்தா?
டேய் சின்ன பையா,
யார் சின்ன நான் சின்ன பையனா?
டேய் டேய்
நான் சின்ன பையனா?
யாரா நீ?
நானு நானு மயில் இதுரா எவடியா பையன் பூனை பிடிக்க வரவனாட்டு இதுக்குன்னு எங்க அப்பா தருமனை பிடிக்க நீ வர்றாளா?
யாரா நீ? நீ யாரா? டேய் நான் போன பிடிக்கிறவன் கிடையாதுடா.
ஆ
கொடைவரல் கர்ண மகாராஜா நானு.
யாரு?
நான் கொடைவரல் கர்ண மகாராஜா.
ஆடாடாடாடாடாடாடா கொண்டை வள்ளல் கர்ண
ஆமா ஆமா.
நீதானா அதா? இங்க வாங்க, இங்க வாடாங்க. டேய் கர்ணன், அட ஜாதி குலம் இல்லாத சண்டால துரோகி நீதான். அட நீதிக்கார அரசரோடு அட நீயமே கூடி கொண்டு அட நீதி என்ன பேசி நீ உரிமை கேட்டு அட நீதி முறிந்திடவே நீயும் வந்தாய். இந்த பாதைய வேலை செய்யப்படுகிற தன்னிலே உன்னை அட வாட்டி வேண்டிய முறை பறிப்போ. டேய், உன் ஜாதி என்ன?
என்னது?
உன் தாய் பேர் என்ன?
ஏன் தாய் பேரா?
உன் தந்தை பேர் என்ன?
ஆ
எதுனா தெரியுமா?
ஏன் தெரியும் தெரியுமா? ஏன்?
எதுவுமே தெரியாத, ஜாதி குணம் தெரியாதவன் நீ வந்து துரியனோடு கூடிக்கொண்டு இந்த சத்திரிய குல பரம்பரைக்கு உடைக்கத்தை உண்டாக்கிய படுபாவினி.
ஆ யார் நானு? ஆ ஆமா. ஆ டேய் சண்டைக்கு வாடா, டேய் சண்டைக்கு வாடா,
என்னடா என்னடா?
சண்டைக்கு சண்டைக்கு வந்து சமாதானம் பேசி கிடக்குறான் பாரு.
சண்டைக்கு வாடா, டேய் சண்டைக்கு வந்து சமாதானம் பேசிக்கிறான் பாரு.
ஏய், அட புட்டினே தன்னை பட்டினே அடே.
அந்த பாதிர உண்மையை கேட்கிற இப்போது இங்க வந்து போயிட்டா. பாதிர உண்மையை கொஞ்சம் நீ உட்காரு, நீ உட்காரு, நீ இங்க உட்காரு,
வாடு வாடு வாடு. ஏய் வாடி வாடி உக்காரு உக்காரு உக்காரு.
உட்காரா. இப்போ போடா, போடா, உட்கார்.
திரா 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 டேய் டேய் திரா திரா வயசுல பெரியவங்கள அடிக்கலாமாடா?
நீ உட்காரு, ஒரு பெரிய மனுஷன் உட்காரா.
திரா அடிக்கலாமா வயசுல பெரியவங்களா?
யா யார் யாரு? நீ யாரு பெரியவன்? நீ நீ பெரியவன்?
ஆமாண்டா.
பெரிய பெரியவனாடா நீ, பெரியவனாடா.
டேய் நான் கொடைவளர் கர்ண மகாராஜாவோட என்ன போய் மேடிக்கிறான் மரம்.
கைக்கு விடு, கைக்கு விடு, கை கட்டு, கைக்கு விடு, கை கட்டு, கை கை கட்டலா, கட்டு கட்டு. சரியாப்படா.
டேய் உனக்கு பெரிய படம் நான் நீ எதுனா தெரியாது அடிக்கிற.
நீ யாரா? கை கட்டுறா, கட்டுறா கையா, வாய மூடு, கையை கட்டுறா, வாய முன்னியா.
ஆ கட்டுனா வாய மூட்டுனா.
டேய், உன்னை எதற்காக? என்னை விட ரொம்ப பெரிய பையன் நாட்டுங்குது, பெரியவன்.
டேய் பெரிய படம் உனக்கு
பெரிய பண்ணி உன்னை யாரா சொன்னதே? டேய் டேய், உன் ஜாதி என்ன?
என்ன?
உன் தாய் பேர் என்ன?
ஏன் எதுக்கு
உன் தந்தை பேர் என்ன? நீ எப்படி எனக்கு பெரியப்பாவா? நீ எப்படி எனக்கு பெரியப்பாவா? கை கட்டு. உன்னை எதற்காக இப்போது உயிரோட விடுறேன் தெரியுமா?
எதுக்காக?
என்னடா உங்க பேசுற, எதுக்கு அவனை எதுக்காக என்ன பேசுற? கைத்து தொங்கி விடும்.
வேணாம் வேணாம், விடு விடு. அவங்க ஊசி பண்ணி வைக்கிறோம் அந்த மாதிரி கிடக்குறான்.
டேய் டேய் கர்ணா, டேய் ஈவுல கர்ணா, உன்னை கொல்வதாக என் அப்பா அர்ஜுன மகாராஜா, அதாவது நடக்க இருக்கிற பாரத போரிலே பதினேழாம் நாள் சண்டையிலே உன்னை கொல்வதாக வீர பெருத்த சபதம் ஒன்று செய்திருக்கிறாரு.
ஆ ஆ
இப்போதே உன்னை ஒரே நொடி போதில உன்னை இப்போது தவறா இந்த இடத்துல உன் உயிரை இப்போது மாற்றிடுவேன்.
ஆ
இப்போது உன்னை மாற்றி விட்டால் என் அப்பா செய்த சபதமானது பொய்யாகிடும்.
ஆ ஆமா நானா துரியோதனத்துல இருந்து எங்க போனோம்?
எங்க இருந்து வந்தா? இப்ப என்ன பண்ண தெரியுமா? நீ இப்படியே இங்க இருந்தே பல்ட்டி கர்ணம் போட்டுக்கினே போற,
வா
கர்ணம் போனோம்.
கர்ணம் போட்டுக்கினே போற.
எப்படியா?
துரியோதன கிட்ட வரைக்கும் கர்ணன்டா, கர்ணன் தெரியாதா?
ஆஹா
போடு குட்டி கர்ணம் போடு, கர்ணா போட்டுன்னு வர கர்ணா போடுற குட்டி கர்ணா
குட்டிக்காரன் போட்டுனே வா.
அடி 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 அடி
போடுறா, போடுறா, பல்ட்டி பல்ட்டி அடி பல்ட்டியா போடுறா, பல்ட்டியா போடு போடு பல்ட்டியா போடு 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 போடு.
ஐயோ பட்ட மாடுகள் எல்லாம் அழக போகுதே.
ஏய் வா வாடா வாடா. ஏய்
மாமா என்ன என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
மரியா துரியோதனா, என்ன ஆச்சா?
குரு
நாலு வாட்டி பேதியாச்சு, குருக்கு பாரு அடிக்குது ஜோரம்.
குரு குருவே
மருக அவ பார்த்தா சிறிய பையன், அவ பழக கட்டிய தானே சிறிய பையன் பாரத துரிய பூமோ.
ஐயோ மாமா,
ஐயோ மருகா, டேய் பார்த்தால் சின்ன பையனாகிறான் தம்மாண்டு.
என்னடா இது? ஓ சின்ன பையன்.
முதல்ல வராது இந்த சொன்னாச்சாரி.
ஒரு ஒரு அடிய மான இட்டிற மாதிரி இட்டிது.
மாமா என்ன மாமா
நீ மாதிரி இருக்குது பாரு ஒரு ஒரு அடியும்
வாய் முறிக்குச்சா?
வாய் முறி அண்ணா
உன் அண்ணன் பாரு எப்படி இருக்கிறான்
பாரு, உங்க குருவை பாரு, மூளை சேஞ்ச் ஆகி போச்சு.
குரு அச்சாட்டி குருமா.
குரு பாத்தியா?
மூளை சேஞ்ச் ஆகி போச்சு.
ஐயோ குருவே மாறிட்டுங்கிறாரு.
இங்க பாரு, குருவுக்கு கொஞ்சமான அடி இல்ல, அதனால தான் குமித்து பாய்க்கிறார் இப்படி.
ஆ மாமா மாமா என்ன இது?
இந்த தொண்டையம்னா
ஓ மருகா துரியோதனா, எங்களை எல்லோரையும் அடி அடின்று அடித்தான்.
என்னுடைய மாமனை அடிச்சிருக்கிறான். அதோ பையா.
நீ சென்று அந்த ரணகலத்துல சும்மா ஜானோன்ட்டாங்குது.
ஆ சின்ன பையன்.
சின்ன பையன் அவன் அடிக்கிற அடி மானம் இடிக்கிற மாதிரி வீயுது.
ஆ அதோ பையா போட்டுமா?
நீ போ முன்ன சண்டைக்கு அவங்ககிட்ட போ.
ஏய்
ஓ
இது சின்ன பையன் தானா?
வா வா.
அடே அடே சின்ன பையன்.
ஏய் பெரிநாய்,
என்ன பெரிய ஏ பெரிய நைனாடா?
ஏய் பெரிநாய், ஓஹோ வாப்பா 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 பெருநாய்னா.
தம்பிட்டு பையன், தம்பி வீட்டு பையன், தம்பி வீட்டு பையா.
ஆ
ஆமா ஏம்பா
எங்கடா புள்ள?
ஏ தம்பி வீட்டு பையா,
என்னடா புள்ள அடிப்போம்.
தம்பி வீட்டு பையா.
ஓ வா வா வா.
முதல் முதலாக நூத்தி ஐந்து பேருக்கு விற்குரு துரோணாச்சாரி வந்தாரா?
ஆ ஆ சரியப்பா, அவன் வந்ததை நான் கேட்டான்.
சொல்லுமா.
இந்த ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசை பெரியப்பா.
என்ன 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 பாச
கோட்டி புள்ளிக்கு பாரு, கோட்டி புள்ளி.
கோட்டி புள்ளி எதுக்குப்பா?
அந்த கோட்டி புள்ள ஆடுறதுக்கு ஆளை பார்த்திருந்தான்.
டேய் டேய் கோட்டி புள்ளி ஆறதுக்கு
எனக்கு தகுதியான ஆளு கஞ்சாயத்து போட வரல எவனுமே.
என்னடா இது?
இப்பதான் பெரிய ஆளு வந்துக்கிற.
டோ டோ நான் இவன் என்ன சொல்றானா?
என்ன என்ன நினைக்கிற உன்னதான்
ஆட்டாங்க.
ஏ ஆனா ரெண்டாவது ஆசை ரொம்ப பிகுவான்னைக்கு நடக்கும்.
போடு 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 போடு.
என்ன
பெரியப்பா யார் சொன்ன, யாரு வந்தான்னு கேட்டா?
சொல்லு தம்பிட்டு பையா. முதல் முதலாக நூத்தி ஐந்து பேருக்கு விற்குரு துரோணாச்சாரி வந்தாரா?
ஆமா, ஆ துரோணாச்சாரி வந்தான்.
ஆ ஆ ஆ ஆ
வந்தவன அவனை வந்து அவன் முதுகு புற பட்ட கிளம்புற பேரு குட்டத்தாம்பாரு குட்டே.
ஆ ஆ
அவன் ஒட்டாந்தான் பாரு, அவன் கால் பெட்டல்ல பின்னாடி பண்ற மேலே அச்சு அனுப்புனது நான் தான்.
ஆ, ஆ.
இந்த எத்தா போய் போட்டி புள்ள.
யார் எத்தனை வர சொல்ற கோடி புள்ள?
நீ தான்டா.
என்ன என்ன போட வரான்றான் பத்தியா?
டேய் நீ தான்டா டேய்.
டேய் டேய், எப்படியாப்பட்ட குற்றத்தனா கோட்டு ஆடிப்படும்.
அது எந்திரா வாத்தலாடா உங்க. டே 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 திறன்னு வந்துப்பியா?
டேய் என்னடா எப்படியாப்பட்ட ஆசாமி வணங்கா முடி சேர்க்கிறேன்.
என்னடா எர்ரா புள்ள எடுக்க மாட்டா?
எடுக்க முடியாதா? எடுக்க முடியாதா?
சரி எர்றா வா. அடுத்தது கேள்றா.
டேய், இரண்டாவது ஆசாமி என்னுடைய குலவிளக்கு என்னுடைய மாமா சகுனி வந்தாரா?
ஆ ஆ உன்னுடைய மாமா
ஜகுனி ஜகுனி வந்தாரா?
அடடே கோண வாய் தகுனி மாமனா?
என்னடா கோணவாயின்ற? டேய், என்னுடைய குல விளக்கு
டேய் டேய் டேய்,
என்னடா உடை
கொடை விளக்கா?
உங்க உங்க குடும்பத்தை குட்டி சோறு ஆகிறவா அவன் தான்டா.
விளக்கு.
வாடா
ஏய், போச்சுடா
பாத்தியா? சொன்ன உடனே வழக்கு போச்சு பாரு.
போச்சுடா.
அத சொல்லு. கீது கீது.